வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தில் பத்தாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களான இந்த வாரத்தில் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக எப்படிப்பட்ட சாதகங்கள் பாதகங்கள் ஏற்படுகின்றன, எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றன என்று பார்ப்போம். மேலும் இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபம் ராசியில் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று குருமங்கல யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார்கள். கடகம் ராசியில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது. சிம்மம் ராசியில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கன்னிராசியில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசியில் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி ஆட்சி பலம் பெற்று வக்கிர நிலையில் சுபத்துவம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுக்கு மேலும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வாரத்தில் சுக்கிர பகவான் ஜென்மராசியையும் ஜென்மராசியில் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியையும் பார்க்கிறார். வக்ரசனியும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணப்புழக்கங்களை கொடுக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். ஏனெனில் சுக்கிரன் லட்சுமி, சனி வேலை தொழில் போன்றவற்றிற்கு அதிபதி. இந்த சுக்கிரனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதால் உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் என அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆறில் சூரியன் இருக்கும்போது உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும். நீங்கள் செய்கின்ற உத்தியோகம் தொழில் வியாபாரம் போன்றவற்றில் வளர்ச்சிகளை கொடுக்கும். அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஆக ஆறில் சூரியன் இருக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். august பதினேழு வரை சூரியன் ஆறிலிருப்பதால் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஜென்மராசியில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டு ஜென்மராசியை பலமாக பார்க்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியை உங்களுடைய ராசியின் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வாரம் முழுவதும் பலமாக பார்க்கிறார். அதிலும் நேரடியாக பார்ப்பதால் பணப்புழக்கங்கள் பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி சுக்கிரன். இவர் ஜென்மராசியை சனியை பார்ப்பதால் பயணத்தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டங்களை நிறைந்து கொடுக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். மேலும் புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும்.
பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களுக்கு சென்று அம்மனை தரிசிக்கும் பாக்கியங்கள் கிடைக்கும். உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியை சனியை பார்ப்பது பணப்புழக்கங்களை பிரம்மாண்டமான அளவில் அதிகரித்துக் கொடுக்கும். ஆக இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான வாரமாக கருதப்படுகிறது. சுக்கிரன் குருபகவானுக்கு அடுத்த மிகப்பெரிய சுபகிரகம். இப்படிப்பட்ட சுக்கிரன் ஜென்மராசியை சனியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் பார்ப்பதாலும் சனி வக்ரநிலையில் இருப்பதாலும் உங்களுக்கு ஜென்மசனி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் குறையும் மறையும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடியவர் சுக்கிரன். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உங்களுக்கு முதன்மையான யோகாதிபதியாக இருக்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் செல்வ செழிப்புகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியை சுக்கிரன் நேரடியாக பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை யோகங்களை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவானை நான்காமிடத்தின் அதிபதியான வாகனகாரகரான சுக்கிரன் பார்ப்பதால் நீங்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். புதிய முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் நான்காமிடம் முதலீடு ஸ்தானம். குடும்பத்தில் சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் நன்மையில் வெற்றியில் முடியும். ராசிக்கு நான்காமிடம் உயர்கல்வியை குறிக்கக்கூடியது. எனவே படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் அனுகூலமான பலன்கள் உருவாகும். வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகங்களை நிறைந்து கொடுக்கும். மேலும் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள், உடல் உபாதைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் விலகும். மேலும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது வரவேற்கத்தக்க சிறப்பான அமைப்பாகும். உங்களுக்கு சொத்து வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெற்று ராசிக்கு நான்காம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை ஏற்படுத்துவதால் வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்களை செய்து முடிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கும். இது மிகச்சிறப்பான அமைப்பாகும். குரு மற்றும் மூன்றாம் அதிபதியான செவ்வாயால் குருமங்களயோகம் ஏற்படுவதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரண சேர்க்கைகளை மேற்கொள்ள முடியும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பரமான அழகான சொகுசான பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். தகவல் தொடர்பு கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏதாவது இடம் வீடு வீட்டுமனை சொத்து வாங்க வேண்டும் அல்லது விற்க வேண்டுமென்றால் உங்களுக்கு லாபகரமாக அமையும்.
இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரை ஜென்மசனி காலகட்டம். என்றாலும் இந்த வாரத்தில் ஜென்மசனியின் பாதிப்புகள் இருக்காது. ஏனெனில் சனி பகவான் வக்ரநிலையில் இருப்பதால் நற்பலன்களை மட்டுமே ஏற்படுத்திக் கொடுப்பார். இதுவரையில் சனி பகவான் நேர்கதியில் இருக்கும்போது ஜென்மசனி காரணத்தினால் நீங்கள் உடலளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்பட்டிருந்திருப்பீர்கள். உடலில் அசதி, சோம்பல், உடல்வலி, உடல் உபாதைகள், நோய்கள், எந்த வேலையை செய்தாலும் மந்தமான நாட்டமில்லாத நிலை, மன அழுத்தங்கள், மன பாரங்கள், மனக்குழப்பங்கள் என உடலளவிலும் மனதளவிலும் சனி ஜென்மசனியாக இருக்கும்போது நீங்கள் அனுபவித்து இருந்திருப்பீர்கள். தற்போது சனி வக்ரம் பெற்றிருப்பதால் இவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு விலகுகிறது. நீங்கள் ஜென்மசனியால் இழந்த அனைத்தையும் இந்த சனி வக்ர காலகட்டத்தில் திரும்ப பெற முடியும். எந்த காரியத்தை செய்தாலும் இழுபறியாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் தற்போது உடனுக்குடன் அதிவேகமாக சுறுசுறுப்பாக வெற்றிகரமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை வக்ரசனி அள்ளி கொடுக்கிறார். மேலும் ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களைச் சுற்றி இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள். தற்போது அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான யோகங்களை கொடுக்கிறார். உங்களுடைய அகங்காரம், ஆணவம் இவையெல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறந்த நல்ல மனித தன்மையோடு ஜொலிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் திகழ்கிறது. ஏனெனில் சனி வக்ரநிலையில் உள்ளார். மேலும் சனி நேர்கதியில் இருந்தபோது இந்த உலகத்தைப் பற்றி முழுவதுமாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள். எனவே நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். சனி வக்ரநிலையிலிருப்பதால் இந்த வாரத்தில் நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கலாம். உங்களுடைய முதலீடுகளை தாராளமாக அதிகரிக்கலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல லாபகரமாக விலை போகும். இந்த வாரம் மட்டுமில்லாமல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி வக்ரகதியில் இருப்பார். அதுவரையில் உங்களுக்கு ஜென்மசனியின் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரைதான் என்பதால் தற்போது சனி உங்களுடைய ஜென்மசனி பயணதூரத்தை கிட்டத்தட்ட முக்கால்வாசிக்கு மேல் முடித்துவிட்டதால் ஜென்மசனியின் பாதிப்புகள் குறைந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய கூட்டுத் தொழிலும் மிகச்சிறப்பாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு இதைவிட மிகப்பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதத்தின் ஒன்பதாம் தேதியன்று உங்களுக்கு உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தை விட்டு விலகி உங்களுக்கு இருந்த சந்திராஷ்டம தினங்கள் முற்றிலுமாக இந்த வாரத்தில் விலகிவிட்டது. எனவே தற்போது ஒன்பது பத்து பதினொன்று போன்ற இடங்களில் சந்திரன் வலுவாக பயணித்துக் கொண்டு உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அற்புதமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சந்திரன் தற்போது வளர்பிறை சந்திரனாக இருப்பதால் இது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்குகிறது.
ஆக இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை சந்திரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பயணிக்கும்போது பேச்சு விஷயத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கண்களில் பற்களில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். என்றாலும் இந்த ராகு தன்னுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் ராகுவால் அந்த அளவுக்கு பாதிப்புகள் அதிகமிருக்காது. உங்களுக்கு இந்த வார கிரகநிலைகளின் அமைப்பு ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது நேரம் கிடைக்கும் போது எல்லாம் பள்ளிகொண்ட பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் பகவானே வழிபாடு செய்யுங்கள். மேலும் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபடுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும்.